நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூன்றாவது மகனார் இப்ராஹீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உண்மையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூன்று ஆண் குழந்தைகளும் அல்லாஹ்வின் தூதருக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஆரம்பத்தில் ஏற்படுத்தி அவர்களுடைய பிரிவுகள் என்பது மிகப்பெரிய அளவுக்கு மனவேதனையை ஏற்படுத்திய நிகழ்வு. இன்னும் அல்லாஹு தஆலா அவர்களை மறுமையில் அல்லாஹ்வின் தூதருடைய பிள்ளை பிள்ளை செல்வங்களாகவே ஆக்க இருக்கின்றான். அந்த வகையில் அவர்கள் அனைவரும் பாக்கியமானவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மன்னன் முகௌகிஸினூடாக ஒரு இரு அடிமை பெண்கள் அன்பளிப்பு செய்யப்படுகிறார்கள். அவர்களில் ஒருவராகிய மாரியத்துல் கிப்தியா என்ற பெண்மணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களினூடாக கிடைக்கப்பெற்ற பிள்ளையே இப்ராஹீம் என்று அழைக்கப்படுகிறது. இப்ராஹீம் ரதியல்லாஹு அன்ஹுடைய பிறப்பு செய்தி முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியது. அவர்களின் விவகாரத்தில் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், எனக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைத்திருக்கிறது, அவர்களுக்கு எனது தந்தையாகிய இப்ராஹீமுடைய பெயரை நான் வைத்தேன் என்று. மேலும் குழந்தையை கிராமப்புற பகுதியில் வைத்து நபி அவர்கள் பாலூட்டுவதற்காக வேண்டி பொறுப்பு ஒப்படைக்கிறார்கள். ஒரு அறிவிப்பின்படி இரண்டு பேருக்கு ஒப்படைத்தார்கள் என்றும், அதில் ஒருவர் அபூ பர்தா அவர்களுடைய மனைவி உம்மு பர்தா அல்லது புர்தா பின்துல் முன்சிர் என்று சொல்லப்படக்கூடிய பெண்மணிக்கு அவருடைய கணவனாகிய அல் பர்ரா இப்னு அவுஸ் அவர்களின் ஊடாக வழங்கி வைத்தார்கள். அவருடைய வீட்டில் குழந்தை பால் குடிக்கக்கூடியவர்களாக, பால் குடித்து வளரக்கூடிய நிலைமையில் இருந்த இருந்ததாகவும், நபி அவர்கள் அவ்வப்போது சஹாபாக்கள் யாரையாவது அழைத்து கொண்டு போய் பிள்ளையை பார் பார்ப்பதற்கும் பிள்ளையை அவர்கள் அன்போடு அரவணைத்து அரவணைக்கவும் அவர்கள் அந்த மிக மிக வயதில் அதிகமான காலத்தை வாழ்ந்து முடித்த நிலைமையில் ஹிஜ்ரி வருடம் எட்டில் தான் இந்த பிள்ளை நபி அவர்களுக்கு கிடைக்கிறது. ஹிஜ்ரி வருடம் பத்தில் இந்த குழந்தை வஃபாத்தாகி விடுகிறது. நபி அவர்களோ ஹிஜ்ரி பதினொன்றில் வஃபாத்தாகினார்கள். ஏறத்தாழ பதினெட்டு மாதங்கள் என்று சில அறிவிப்புகள் சொல்லுகிறது. அதைவிட சற்று குறையலாம் அல்லது கூடலாம். எனினும் பால் குடிக்கும் ஒரு குழந்தையான குழந்தையாக இருந்த நிலைமையிலேயே அந்த குழந்தை வாழ்ந்து வஃபாத்தாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குழந்தையின் விவகாரத்தில் அவர்களுடைய அந்த வஃபாத்தான அந்த தருணத்தில் கண் கலங்கி கண்ணீர் மல்குவதை கண்ட சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்களா கண்ணீர் வடிக்கிறீர்கள் என்று. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது கருணையின் வெளிப்பாடு. கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன, உள்ளம் கவலையால் உடைந்து போயிருக்கின்றன. எனினும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை ஏற்ற ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தவிர வேறு எதையும் நாங்கள் கூற மாட்டோம் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பக்தி அல் கர்கதில் இவர்கள் நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய தாயாராகிய அவர்களுடைய தாயாரும் பிற்காலத்தில் இந்த குழந்தைக்கு அருகாமையிலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இவர்களுடைய விடயத்தில் இவர்கள் வஃபாத்தாகி அந்த நாளில் ஒரு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சூரிய கிரகணத்தின் நிமித்தம் அங்கே பேசிக்கொள்கிறார்கள், பாருங்கள், அல்லாஹ்வின் தூதருடைய மகனின் மறைவுக்காக வேண்டி இது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை சமூகத்தில் காலங்காலத்திலும் தொடரக்கூடிய ஒன்று. ஆழ்ந்த அறிஞானம் இல்லாத நேரங்களில் மனிதர்கள் சட்டென்று பொது நிகழ்வுகளுக்கு சில தனிப்பட்ட நிகழ்வுகளை சம்பந்தப்படுத்தக்கூடிய நிலைமைகள் இருந்தது. சஹாபாக்கள் பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள், சமீபத்தில் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள், பலதரப்பட்ட சஹாபாக்கள் அங்கே இருந்தார்கள். எனினும் இந்த வார்த்தை அல்லாஹ்வின் தூதரு அல்லாஹ்வின் தூதருக்கு மன ஆறுதலை ஏற்படுத்தவில்லை. ஆமாம் இல்லையா, குறிப்பிட்ட நபர் வஃபாத்தாகி இருக்கிற நேரத்தில் மழை பொழிகிறது, எனவே அது அவருக்காக கண்ணீர் சிந்துகிறது என்று யாராவது சொன்னால் குறிப்பிட்ட வீட்டவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். சந்தோஷம் என்பதை விட மன ஆறுதல் ஏற்படும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தனது மகன் இப்ராஹிம் வஃபாத்தாகியதன் நிமித்தம் சூரிய கிரகணம் ஏற்பட்டது என்று சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் மக்களை அழைத்து உபதேசம் செய்கிறார்கள். இதோ மக்களே, இந்த மாதிரியான சூரிய கிரகணங்களும் சந்திர கிரகணங்களும் தனிப்பட்ட மனிதருடைய விவகாரங்களுக்காக வேண்டிய, ஒருவர் பிறந்ததுக்காக ஒருவர் இறந்ததற்காக வேண்டி ஏற்பட ஏற்படக்கூடியவைகள் அல்ல. அவைகளெல்லாம் அல்லாஹுடைய திட்டம் நியதியின் அடிப்படையில் ஏற்படுகின்றன என்று சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார்கள். இதில் பல பாடங்களும் படிப்பினைகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நாம் துக்கத்தில் இருக்கலாம், சந்தோஷத்தில் இருக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய வரம்புகள் மீறப்படுகின்ற நேரத்தில் அவைகள் அந்தந்த நேரங்களில் உணர்த்தப்பட வேண்டும் எனக்கூடிய ஒரு அருமையான செய்தியை இது சுமந்திருக்கிறது. வானவியல் சாஸ்திரத்தின்படி இந்த சூரிய கிரகணம் இது ஏற்பட்ட நாள் நேரம் உட்பட நவீன அறிவியல் அந்த வளர்ச்சியின் அடிப்படையில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், இந்த நிகழ்வு, அதாவது இந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகன் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகின நேரத்தில் அதனுடைய நிகழ்வு என்பது நபி அவர்களுடைய மூத்த மகன் வஃபாத்தாகிய நேரத்தில் உள்ள நிகழ்வுகளை போன்ற அல்ல. துல்லியமான சில தகவல்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வானது பத்தாம் ஹிஜ்ரி பத்தாம் வருடம் ஏற்பட்டது. ஹிஜ்ரி பத்தாம் வருடம் ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட்டது என்று நவீன அறிவியல் கூறுகிறது. அது சாதாரணமாக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய கிரிகோரியன் கலண்டர் அடிப்படையில் அறுநூத்தி முப்பத்தி இரண்டாவது ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் திகதி ஏற்பட்டதென்றும், மதீனாவுக்கு அதனுடைய காட்சிகள் என்பது எழுபத்தி ஆறு விகிதம் தென்பட்டதென்றும் குறிப்பிடப்படுகிறது. எனவே வரலாற்றின் நிகழ்வு அதனுடைய சம்பவத்தை கூறிக்கொண்டிருக்க நவீன விஞ்ஞானம் அதனுடைய முன்னேற்றங்கள் என்பன இங்கிருந்து அந்த காலத்தை எட்டி பார்க்கக்கூடிய அளவுக்கு பாலம் அமைக்கிறது. எனவே இது ஒரு தகவலாக மாத்திரமே உங்களுக்கு நான் குறிப்பிட்டேன். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூன்றாவது மகனும் சிறு பிராயத்திலேயே வஃபாத்தாகிவிட்டார்கள் என்பதே செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். இன்னும் சஹாபாக்களுடைய, சஹாபா பெண்களுடைய, ஆண்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை சுருக்கமாக அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் நலவின்பால் துணை புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.